75வது குடியரசு தினத்தினையொட்டி கட்டபெட்டு வனச்சரகத்தில் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. நாடு முழுவதும் 75வது குடியரசு தின விழா இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. காலை முதலே பல்வேறு பகுதிகளில் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிலையில் கட்டபெட்டு வனச்சரக அலுவலகத்தில் வனச்சரகர் செல்வகுமார் தேசிய கொடியேற்றினார். இதில் 30க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர். பின்பு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
Flag salute! Order! National anthem.